Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அந்த ஜோதிட தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத நான் இன்ட்ரோ மூலிமா முதல்ல சொல்லிடுறேன். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் 2024 ஏழாவது மாதமானது ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸ்டார்ட் ஆகிருக்கக்கூடிய இந்த ஏழாவது மாதத்துடைய பெயர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜூலை மாதம். ஒவ்வொரு தமிழ் மாதம் எப்படி ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுதோ அதே போல் ஆங்கில மாதமும் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ ஜூலை மாதம் பிறந்துருச்சுன்னா ஜூலை மாதம் கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணும். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஜூலை மாத ராசி பலன்கள் கும்ப ராசினருக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கும்ப ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஜூலை மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எப்பயுமே ஒரு மாதம் ஆரம்பிக்கும் போது அந்த மாதம் நமக்கு ராசிப்படி என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கிரகநிலைகள், கிரகமாற்றங்கள் இதனோட அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் இதுதான் உண்மை. பெரிய பெரிய மகான்கள்லாம் ஆதி காலத்தில் இந்த நேரத்தில் இது நடக்கும் அப்படிங்கிறத எழுதி வச்சுட்டு இறந்துருக்காங்க. அவங்க எழுதி வச்சது இன்றளவுக்கும் குறிப்பிட்ட தேதி நேரத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த அதிசயம்லாம் எப்படின்னு கேட்குறீங்களா? நவக்கிரகங்களோட அடிப்படையில் தான். ஸோ நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்குது. நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. அப்பேற்பட்ட நவக்கிரகங்கள் நமக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படிங்கிறத ஒவ்வொரு மாதம் முன்னாடி நாம் தெரியும் போது அந்த மாதம் நாம் பயணிக்கிறது ஈஸியாக அமையும். ஸோ அப்படி பயணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஜூலை மாத பலன்களை முழுமையாக இந்த வீடியோவில் கும்பராசினருக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசிக்காரங்க நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கும்ப ராசிக்காரங்க நீங்கள் அவிட்டம் 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை அமைஞ்சதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், குரு, அப்புறம் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் கேது என கிரகநிலைகள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இந்த மாதிரி அமையிறது மட்டும் இல்லாமல் கிரகமாற்றங்கள் வேற பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதத்துக்கு இருக்குது. கிரகமாற்றங்கள்னு பார்க்கும்போது என்னென்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஜூலை 7ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூன் 17ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலை 17ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலை 26ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்குது. இதில் பெரிய கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது எதுவும் கிடையாது. வெறும் சூரிய பயிற்சி மட்டும்தான் ரொம்ப பெரிய கிரக மாற்றமாக இந்த மாதம் வரும். மற்றபடி சாதாரணமான கிரக மாற்றம் தான், அதில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சூரிய கிரக மாற்றம் நடக்கும்போது ஆடி மாதமானது ஜூலை மாதத்தில் பிறக்கும். அப்போ ரொம்ப தெய்வீகமான மாதமாக மாறும். அதனால் அந்த டைம் வந்து உங்களுடைய லைஃப்பில் இன்னும் நிறைய மாற்றங்கள் வரும். அதெல்லாம் நான் இந்த வீடியோவில் என்ன பலன்கள் நீங்கள் பெறுவீங்களோ அதில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதையெல்லாம் இப்போ பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்க நோட் பண்ணி பயனடைங்க. உழைப்பதற்கு அஞ்சாமல் நீங்கள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் உழைப்பை நம்பி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்கணும். உழைப்புக்கு அஞ்சாமல் கும்பராசினர் இந்த மாதம் நீங்கள் செயல்படணும். அப்புறம் நீங்கள் எதிலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்பது போன்று செயல்படணும். நீங்கள் பாட்டு எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசுகிறோம்னு நினச்சி பேசாமல் மட்டும் இருக்கக்கூடாது. எதிலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்பது போன்று செயல்படணும். இந்த ஜூலை மாதம் சகோதரர்கள் வகையில் ஏதாவது மனத்தாங்கல் ஏற்பட்டு மறையும். அதனால் சகோதரர்கள் வகையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைனா உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான பிரச்சனைகள் எழுப்படியான நிலை காணப்படும். அதனால் இப்போ பூமி தொடர்பாக மேலும் எந்த ஒரு விஷயங்களும் வந்து செய்யாதீங்க. மனத்தெம்பும் மகிழ்ச்சி இருக்கிறதுக்கு உங்கள் கைகள் தான் இருக்குது. அடுத்தவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் கொடுக்காம நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. வீண் மனக்கவலையெல்லாம் உங்களுக்கு நீங்கும். வாகனங்களில் செல்லும்போது கூட கவனமாக இருக்கிறது அவசியம். நண்பர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய உதவிகள் தாமதப்படும். அதனால் நண்பர்கள் கிட்ட உதவிகள் கேட்டு நிற்காதீங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு தாமதப்படும். ஸோ கும்பராசிக்காரங்களுக்கு இப்படி பயங்கரமான ஒரு சம்பவங்கள்லாம் இந்த ஜூலை மாதம் நடக்க இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இதில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சற்று விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போதும் சரி வாங்கும் போதும் சரி கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது.
எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதமானது அகலும். ஸோ அதனால் உத்தியோகத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சாரி, தொழிலில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அலைச்சலையும் வேலை பளுவும் சந்திக்க வேண்டியது நேரிடும். சிலருக்கு இடமாற்றம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாத்தியமாகலாம். ஸோ அதனால் அந்த இடமாற்றம் சாத்தியமாகும்போது கண்டிப்பாக அந்த இடமாற்றத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். ஸோ வேலையில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரியெல்லாம் சில சவால்களை சந்திக்க வேண்டியது ஜூலை மாதம் இருக்குது. குடும்ப ரீதியாக பார்க்கும்போது திடீரென கருத்து வேற்றுமை ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளம் எல்லாம் சரியாகும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த மாதத்துக்கு ரொம்ப அவசியம். சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால் அவங்க உறவில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்கள் கூட அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. செலவு இல்லைன்னா அதிகரிக்கும். வீண் கவலையும் அதனால் உண்டாகும். ஸோ குடும்ப ரீதியாகவும் பெண்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மாதம் இந்த மாதம். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு கிரக சூழ்நிலை சாதகமாக இல்லாததுனால சோம்பேறித்தனத்தை விட்டு விட்டு நன்கு உழைப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்களது பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் ராசிக்கு சுகஸ்தானத்தில் ஆட்சியாக அமைந்திருக்கிறதுனால எங்கிருந்தாலும் ருசியான உணவை உண்டு மகிழ்வீங்க. பஞ்சாதிபதி புதன் சஞ்சாரத்தால் மன நிம்மதி ஏற்படும். சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றியும் பெற்றிருவீங்க. ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றி பெறுவது ஈஸி. இதே அரசியலில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்தாமல் முடிவாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணவரவு திருப்தி தரும். செயல்திறமை உங்களுக்கு கூடும். பயணங்கள் செல்வது நேரிடலாம். மனதில் நிம்மதி ஏற்படும். சுற்றத்தினருடைய வருகை இருக்கும். நண்பர்கள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக உங்களால் செய்து முடிக்க முடியும். ஸோ அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதே போல் மாணவர்களுக்கு கூட கல்வி பற்றிய கவலையை தவிர்த்து கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிச்சிங்கனாவே நல்லது. வீண் அலைச்சல் இருக்கிற மாதிரி எதுவும் பண்ணிக்க வேண்டாம். எல்லா அலைச்சலையுமே தவிர்த்துக்கோங்க. ஸோ உங்கள் மாணவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் அலைச்சலை தவிர்த்துட்டு பாடத்தை மட்டும் படிக்கிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அவிட்ட 3, 4 பாதத்தில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். வீடு வாகனங்கள் புதுப்பிக்க அல்லது புதிதாக வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். சாதகமான பலன் உங்கள் நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். இதே சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனை மேலோங்கும். பயணங்கள் வெற்றி தரும். மாணவர்கள் புத்தி சாதுரியத்தோடு எதிலும் வெற்றி பெறுவீங்க. மற்றவர்களுடைய பாராட்டு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும்.
அதே புரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவர்களுடைய கட்டாயத்திற்காக எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம். எந்த இடத்தில் பேசும்போது கவனமாக பேசுறது நல்லது. வாக்குறுதிகளை கொடுப்பதை தவிர்க்கிறது நன்மை தரும். விருப்பத்திற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். மனம் தளராமல் இருக்கிறது நல்லது. வீண் ஆசைகள் தோன்றலாம், அதை குறைத்து கொள்ளுங்க. ஸோ ஆக மொத்தம் கும்பராசிக்காரங்க நட்சத்திரர் வாரியாகவும் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப கும்பராசிக்காரங்க இந்த மாதம் நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.